ஷ கும் எயிட்டி எயிட் அப்படிங்கிற ஐடியிலேருந்து கேட்டிருக்காங்க. Gold Bees one unit is priced at fifty nine point four seven rupees for point zero one gram of gold. Therefore one gram is equal to fifty nine point four seven into hundred. Point one gram is equal to fifty nine point four seven into hundred வந்து fifty nine point fifty nine four seven per gram ஆகுது. ஆனால் market gold rate actual twenty four carat gold rate is around seven thousand rupees per gram. Why this rate difference? See, நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னதுன்னா, gold rate, ornament rate are different. இங்கே இருக்கக்கூடிய கோல்டு பீஸுடைய ரேட்டு டிஃப்ரெண்ட். ஆனால் க்ரோத்தை பொறுத்தவரையும் க்ரோத் is எல்லா இடத்துலையுமே ஒன் அண்ட் the same. எப்படி வந்து ஆர்னமெண்ட்டில் வந்து ஒரு பத்து பர்சன்டேஜ் கோல்டு ஏறினதுன்னா அதே அளவுக்கு தான் வந்து இதுலேயும் கோல்டு வந்து வேரி ஆகும். ஸோ நீங்கள் வந்து அதனால் இதுக்குள்ள டிஃப்ரென்ஸை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு வந்து ரெட் நீங்கள் வந்து இங்கேருந்து வ இந்த கோல்டு கோல்டு பீஸை கொடுத்து கிராமை வாங்க முடியாது, இல்லை கிராமை எடுத்து கோல்டு பீஸ் பண்ண முடியாது. ஸோ நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு கோல்டில் தான் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் டிசைட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் கோல்டு பீஸே வாங்குங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து எந்த விதமான வேஸ்டேஜ் கிஸ்டேஜ்லாம் எதுவும் கிடையாது. அண்டு இந்த க்ரோத் வந்து அதில் என்ன இருக்கோ அதே க்ரோத் இருக்கும். அந்த மணியை கன்வெர்ட் பண்ணி ஏதர் நீங்கள் வந்து கோல்டாக வாங்கிக்கலாம், அல்லது அந்த மணியை வேறு எதுக்கு வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டிஃப்ரென்ஸ்னால நீங்கள் ஒன்றும் ஒரி பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. இந்த டிஃப்ரென்ஸ் இப்படி தான் இருக்கும். மதன் கேசிஜி அப்படிங்கிற ஐடியிலேருந்து கேட்டிருக்காங்க. Let's assume I have been doing S I P in small cap fund. Over the years I have invested twenty five lakhs and the corpus has grown to one crore. Now I want to convert into this S W P. Since small cap fund is risky, it is better to move the amount into a balance advantage fund and start the S W P. What are the taxes applicable here? அப்படின்னு கேட்டிருக்காரு. ஸோ இதை வந்து என்னென்னா ரெண்டு விதமாக நம்ம அப்ரோச் பண்ணலாம். ஒரு அப்ரோச் வந்து என்னென்னா, நான் இவ்வளோ வருஷமாக வந்து ஸ்மால் கேப்பில் போட்டுட்டு இருந்தேன், இருபத்தஞ்சி லட்ச ரூபா என்னுடைய இன்புட் காஸ்ட்டு, அதோடைய வேல்யூ ஒரு கோடி ரூபா. எனக்கு இனிமேல் வந்து எஸ்டபிள்யூபி வேணும், அதனால் எல்லா மணியையும் நான் வந்து ஒரு hybrid fund or multi asset funds இந்த மாதிரி ஈக்விட்டி, டெட்டு, கோல்டு இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஃபண்டில் நான் வந்து மூவ் பண்ணிட்டேன்னா எனக்கு வாலட்டிலிட்டி கம்மியாக இருக்கும். ஸோ அதுலேருந்து நான் வந்து மாதம் மாதம் வித்ட்ரா பண்ணுறேன் அப்படிங்கிறது ஒரு ஆப்ஷன். சப்போஸ் இந்த ஆப்ஷன் அவர் சூஸ் பண்ணுறாரு அப்படின்னா அவர் இன்வெஸ்ட் பண்ணது வந்து இருபத்தஞ்சி லட்சம், அவருக்கு கிடைச்ச லாபம் எழுபத்தஞ்சு லட்சம். ஏன்னா என்ன சொல்லியிருக்காருன்னா இருபத்தஞ்சி லட்சம் போட்டு ஒரு கோடின்னு இருக்காரு. ஸோ இந்த செவன்ட்டி ஃபைவ் லேக்ஸுங்கிறது வந்து it is qualify for a long term capital gain. இன்றைக்கி இருக்கக்கூடிய ப்ரெசன்ட் டேக்ஸ் ஸ்டேட்டஸில் வந்து இந்த எழுபத்தஞ்சு லட்சத்தில் வந்து ஒன்னே கால் லட்ச ரூபாய்க்கு எந்த விதமான டேக்ஸும் கிடையாது. ஸோ எழுபத்தி நாலு சாரி எழுபத்தி மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு அப்போ நம்ம வந்து என்ன பண்ணணும்னா டுவெல் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து பே பண்ணணும். அந்த twelve point five percentage on seventy three lakhs வந்து பார்த்திங்கன்னா ரஃப்லி about nine point two one lakhs வரும். ஸோ எஃபெக்டிவ்லி அவருக்கு என்னென்னா அந்த ஒரு கோடிக்கு வந்து தொண்ணூறு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரம் தொண்ணூறு லட்சத்தி எண்பதாயிரத்தை we can move to the balance ஃபண்டுக்கு move பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எஸ்டபிள்யூபி ஆப்ட் பண்ணலாம். இது ஒரு ஆப்ஷன். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் பண்ணக்கூடியது. But if you are little smart அப்படின்னா என்ன பண்ணலான்னா, உங்களுக்கு வந்து இந்த ஒரு கோடியில் எஸ்டபிள்யூபிக்கு வந்து நெக்ஸ்ட்டு ஒன் இயர் அல்லது நெக்ஸ்ட்டு த்ரீ இயர்ஸுக்கான மணி இருக்கு இல்லையா, அந்த மணியை மட்டும் நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கள். சே ஃபார் எக்ஸாம்பிள் அந்த ஒரு கோடியில் இந்த ஒரு கோடி ரூபாய் வந்து அவருக்கு இன்னும் இருபது வருஷத்துக்கு தேவைப்படுது அப்படின்னா வருஷத்துக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபா தேவைப்படுது. ஸோ ஒரு ஃபிஃப்டீன் லேக் ருபீஸை மட்டும் அவர் என்ன பண்ணலாம் அப்படின்னதுன்னா எஸ்டபிள்யூபிக்கு மாற்றிட்டு அங்கேருந்து அவர் வந்து கொடுக்கலாம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ டேக்ஸ் வராது, டேக்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அதுக்கப்புறமா எவ்ரி இயர் வந்து அவர் என்ன, அது ஃபோர்த் இயர்லேருந்து இந்த ரிமைனிங் மணி ஸ்டில் வந்து ஸ்மால் கேப்லேயே இருக்கட்டும், அது வந்து இன்னும் கொஞ்சம் நல்லாவே க்ரோ ஆகும். அதில் வளரக்கூடிய க்ரோத் இருக்கு இல்லையா, அதை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இதுக்கு இதாவது இந்த ஸ்மால் கேப்பில் எடுக்கும்போது உங்க சாரி ஹைப்ரிட் ஃபண்டில் எடுக்கும்போது அதோடைய வேல்யூ கம்மியாகும். அதுக்கு வந்து நீங்கள் ஃபீட் பண்ணுறதுக்கு இங்கேருந்து ஸ்மால் கேப்பில் வரக்கூடிய க்ரோத்தை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னதுன்னா நார்மலாக அந்த என்டையர் இதை ஸ்விட்ச் பண்ணுறா அவங்களுக்கு ஒரு டுவெல் பர்சன்டேஜ் கிடைக்கிது அல்லது டென் பர்சன்டேஜ் கிடைக்கிது அப்படின்னதுன்னா இந்த மாதிரி வந்து பண்ணும்போது நமக்கு இன்னும் ஒரு ஒன் ஆர் டூ பர்சன்டேஜ் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது. ஸோ ஒருத்தர் வந்து இருபது வருஷம் இது மாதிரி ஈக்விட்டி மார்க்கெட்டில் இருந்து இதோடைய இம்பார்ட்டன்ஸை புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னதுன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய அந்த ஸ்ட்ராட்டஜியை தான் மோஸ்ட்லி ஃபாலோ பண்ணுவாங்க. அந்த ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணுங்கள். இந்த ஸ்ட்ராட்டஜி டெஃபினட்டாக ஒர்க் ஆகுது. நான் நிறைய பேருக்கு சஜஸ்ட் பண்ணியிருக்கேன். The results are very good. Kannan Kailasam one four four seven அப்படிங்கிற ஐடியிலேருந்து கேட்டிருக்காங்க. Sir, I am planning to sell my one land ten lakhs. Can I do one time investment into M F to balance my baby studies? My baby age four years. If I can start my S W P after five years, how it will work out? It is okay or not? Please guide me அப்படின்னு கேட்டிருக்காரு. இப்போ அவருக்கு வந்து ஒரு லேண்ட் இருக்குது. இந்த லேண்டுடைய வேல்யூ பத்து லட்ச ரூபாய். குழந்தையுடைய வயசு நாலு வயசு. அவருக்கு வந்து இன்னும் அஞ்சு வருஷம் கழித்து எஸ்டபிள்யூபி ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிறாரு. இப்போ பத்து லட்ச ரூபாய் மணியை வந்து நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணும்போது at the rate of fifteen percentage next five இயர்ஸில் பத்து will become twenty lakhs. So ten lakhs will become twenty lakhs ஆகிடும். ஸோ டுவெண்ட்டி லேக் ருபீஸ்லேருந்து அவர் என்ன பண்ணலான்னா மாதம் மாதம் ஒரு டுவெல் தௌசண்ட்லேருந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட் ருபீஸ் அந்த மணியை எடுத்தோம் அப்படின்னு சொன்னது இருந்ததுன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய குழந்தைங்களுடைய ஸ்கூல் ஃபீஸ் வந்து ரஃப்லி அபவுட் ஒரு லட்சம் ஆகுது. நம்ம வந்து பன்னெண்டாயிரம் எடுத்தோம்னா one point four four lakhs வருது. பதினஞ்சாயிரம்னா ஒன் பாயிண்ட் எயிட் லேக்ஸ் வருது. இந்த இதில் வந்து என்ன பண்ணலான்னா குழந்தையுடைய டில் ஹையர் எஜுகேஷன் வரையும் இந்த மணியை வந்து மாதம் மாதம் எடுத்து குழந்தைய படிக்க வைக்கலாம். அதோடு இல்லாமல் அதில் வளர்ந்த க்ரோத்தை வச்சுட்டு ஹையர் எஜுகேஷனை கூட அவங்க மீட் பண்ணுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. இது ஓகேயா ஓகேயா இல்லையாங்கிறது வந்து கண்டிப்பாக உங்களுடைய ரிக்குயர்மெண்ட்டு இந்த ஒன் ஒரு குழந்தைகளுடைய ம இயர்லி ஸ்கூல் ஃபீஸ் அப்படின்னதுன்னா இது டெஃபினட்டாக ஒர்க் அவுட் ஆகும். பட் நீங்கள் வந்து நீங்களாக ஏதாவது ஒரு ஃபண்டை சூஸ் பண்ணி நீங்கள் பண்ணாமல் better you consult a financial consultant. அவங்க வந்து உங்களுக்கு கைட் பண்ணி எதில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி பண்ணிங்கன்னா டெஃபினட்டாக இது ஒர்க்கபிள் சொல்யூஷன் தான்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.